நாங்களை தயாரிக்கும் அதுக்கு தான் பஜனுடைய அதான் சொல்ல போல எழுப்பி பள்ளிக்கு படுத்துக்கொண்டு சொர்க்கத்தை வாங்கோ கேல இருந்து கொண்டு சொர்க்கம் தயாரி கேல பட்டியை விடுங்கோ பட்டிய எடுத்துக்கொண்டு சொர்க்கம் தயாரி விபச்சாரத்தை விடுங்கோ விபச்சாரம் செஞ்சு கொண்டு சொர்க்கம் தயாராகாது அது மாதிரி அறாம வியாபாரம் செஞ்சு சொர்க்கம் தயாராகாது எதையெல்லாம் நல்லா விடும்படி சொன்னானோ இது விடோடும் சொர்க்கம் தயாராகும் இது அல்லாஹ் செய்ய சொன்னாலும் அதை செய்யணும் சொர்க்கம் தயாராகும் சும்மா சொர்க்கம் தயாராக ஒரு மனிதன் நரகத்தின் பக்கம் அழைக்கிறதுக்கு நிறைய அறிவித்தர்களும் அட்வர்டைஸ் வைக்குது மனிதன் பார்த்தாலே நரகம் தயாராகும் மனிதன் கேட்டாலே நரகம் தயாராகும் நரகத்தினுக்கு போற எல்லா வழிகளும் இன்னைக்கு செஞ்சு தரப்பட்டீங்க எந்த அளவுக்குண்டா காத்துல பாவம் போகுது காத்துல காத்துல பாவம் போகுது அலை வரிசை அலை வரிசையில பாவம் போகுது போன்ல பாவம் போகுது எஸ் எம் எஸ்ல பாவம் போகுது நெட்ல பாவம் போகுது பேஸ்புக்ல பாவம் போகுது வாட்ஸ்அப்ல பாவம் எல்லாத்துலயும் பாவம் இங்கி ஆனா நன்மை அடைகிறது சரி கஷ்டம் நன்மை அடைகிறது சரி கஷ்டம் நன்மை செய்யறதும் சரியான கஷ்டம் பாருங்க புத்தத்தை சொல்லல இதுல முழுமையாக இக்கிறது எத்தனை பேர் சொல்ல கஷ்டம் நீண்டா சைத்தான் கூட மாட்டான் பணி நேரத்துக்கு இருக்கும் அந்த வேலை இந்த வேலை அது இது ஏன் நல்லவான விடயங்கள்ல சைத்தானங்களை செய்ய விட்டுறல்ல அல்லாவி நல்லடியார்களே அதனால் வாழ்க்கை பெரிய ஒரு பொக்கிசம் எங்களுக்கு வாழ்க்கையை நானும் நீங்களும் பயன்படுத்தினாதான் நாளைக்கு மலக்குள் மௌத்த எங்கள்கிட்ட வார நேரத்துல நானும் நீங்களும் சந்தோஷமா துணியா விட்டு போவோம் வாழ்க்கையை பயன்படுத்தல இங்க நினைச்ச மாதிரி எங்கட வாழ்க்கையை அமைச்சு கொண்டோம்டா மௌத்துடைய நேரத்துல மலக்கு வார நேரத்துல அப்பதான் மனிதன் சொல்வான் ரப்பி லவுலா கருத்த நீலாஜலிங் கரீம் அசப்தக்க வகும்மின ஸ்வாலி ஹயின் யாளா என்னோட சான்ஸ் ஒன்று தர மாட்டியா ஒண்ணுமே செய்ய கிடைக்கில்லையே நாயினி தொழுகையும் இல்ல நோம்பும் இல்ல பாவத்தோடவும் இல்ல ஜிக்கரு செய்யவும் இல்ல நிலவான விடயங்களை கேட்கவும் இல்ல சம்பாதிச்ச தள்ளி எல்லாம் உனக்கு செலவழிக்கல எங்கெங்கயோ போணுச்சி யாவா அசத் தக்க வகும்மின ஸ்வாலி ஹயின் அதெல்லாம் உன்ட பாடல செலவழிச்சி நல்ல எப்ப எப்ப கேட்பான் மனத்தில் வந்து நேரத்தில் அல்லா சொல்லுமா ஒவ்வொருவருடைய மௌத்துடைய நேரம் வந்துவிட்டால் அது எவ்வளவு பெரியவராக இருந்தாலும் சரி நாங்கள் அந்த நேரத்தை பிற்படுத்தப் போறில்ல இவர் கட்டாயம் போய்தான் ஆகணும் எதோ சொல்லியும் சரி வராது நாலு பொம்பளை புள்ள மூணு பொம்பளை பிள்ளைக்கு ஊடு கட்டி கொடுத்தாச்சி நாலாவது பொம்பளை பிள்ளைக்கு ஊட்ட கட்டிக்கோன்னு இருக்கிறேன் இன்னும் கொஞ்சம் வேலை தான் என் வீட்ல ஒரு ஆம்பளை இல்ல ஒரு ஆவாசம் தாங்க தரப்பட மாட்டாது முழு ஊட்டையும் கட்டியாச்சு பாத்ரூமுக்கு டைல் மட்டும் பிடிக்கணும் இல்ல அல்லது எனக்கு எல்லாம் சரி இன்னும் கொஞ்சம் அமல் செஞ்சு கொள்ளணும் இல்ல துணியாட லைன்லயும் அல்லா தரமாட்டான் ஆசிரத்துல லைன்லயும் அல்லா தரமாட்டான் நேரம் வந்தா நானும் நீங்களும் போகணும் அந்த நேரம் வந்துட்டா எங்கட கார் உள்ளுக்கு ஆயிரும் பள்ளியில் உள்ள பொதுவான வாகனம் என்று விட்டு கொண்டு வந்துடும் எது சந்தாக்கு அல்லது சந்தூக்கு எப்படியோ ஒரு பேரு அது வந்துடும் பெரிய கோடீஸ்வரரும் அந்த சந்தாக்கில தான் வைக்கப்படுவாரு அவர் வந்து வெள்ளையே உடுத்திக்க மாட்டாரு அன்றைக்கு வெள்ள புடவையில சுத்துவாங்க அவர அவர் வந்து தானாக குளிச்சாரு அன்றைக்கு அவரை குளிப்பாட்டுவாங்க குளிக்கலா குளிப்பாட்டுவாங்க இன்றைக்கு எப்படி குளிப்பாட்டுவாங்க பார்க்க பரிதாபம் ஆயிடுச்சு குளிப்பாட்டங்களை ஒண்ணு செய்யலாம் அதே நேரத்துல நல்லா நல்லடியார்களே எங்களுக்கு கபன் எங்களால செய்யலாம் மக்கள் கஃபன் செஞ்சு விடுவாங்க மாதிரி மாதிரி அதே அத்தர் அந்த நேரத்தில் அத்தர் எங்களுக்கு ஊத்தப்படும் அல்லது பூசப்படும் எங்களால் அத்தர் அழகா அல்லா பாங்க சொல்லி பள்ளிக்கு வாங்க ஐயா ஐயாளில் பலா தொழுகையின் பக்கம் வாங்க வெற்றியின் பக்கம் வாங்கண்டு ஒரு கூப்பிடப்பட்டது இவ்வளவு அழகான கால வச்சு எனக்கு பள்ளிக்கு வரையிலா அழகான கார் இருந்து பள்ளிக்கு வரையிலா அழகான பைக் இருந்து பள்ளிக்கு வரையிலா பள்ளி கால செவுடன் மாறி போனான் அவன் பாதுகாக்க அந்த நாளையில மக்கள் எங்கள் எல்லாத்தையும் தயாராக்கி பள்ளிக்கு தூக்கி கொண்டு வருவாங்க பள்ளிக்கு தூக்கி கொண்டு வருவாங்க முன்னுக்கு வந்து வைப்பாங்க எங்களால தொலை கிடைக்க இல்லையா அல்லது தொழுவோமா அன்றைய தினம் என்னையால தொலைலா எல்லா மக்களும் சேர்ந்து எனக்கு தொழுவிப்பாங்க நாளைக்கு தொழுவாங்க என பேர்ல அல்லாவி நல்லே அப்படித்தான் பள்ளிக்கு வாரவராக இருந்தா தொழுதுட்டு வீட்டுக்கு போவாரு அன்றைக்கு வீட்டுக்கு போகலா தொழுவிச்சாச்சி அப்படியே கொண்டு போய் தந்த சொந்த புள்ளைகள் சொந்த மருமகன் சொந்த நாடா தம்பி என்னைய தூக்கி அப்படியே மண்ணுள்ளுக்கு போட்டு எனக்கு மேல மண்ணை போட்டு அதுக்கு மேல இன்னும் கொஞ்சம் மண்ணை பலகை எல்லாம் போட்டு மூடி இதுக்கு புறம் வந்துருவானோ வாப்பா வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி எங்களை மூடிட்டு வந்துருவாங்க தப்பி தப்படி வாப்பா அன்னைக்கு ஆவிக்கு எழும்பி வந்தாலும் உண்மையா எழும்பி வந்தாலும் இல்ல இது வாப்பா இல்ல இது ஆவி வந்திக்கு பேய் வந்திக்கு பிசாச்சி வந்திக்குன்னு சொல்லுவாங்களே தவிர திரும்ப எங்களை ஊட்டுலுக்கு இருக்க மாட்டாங்க இவ்வளவுதான் ஹாலா ஏன்ட பாத்ரூம் ட விலை என்ன ஏன் ரூம்ல வேலை படுத்த பெட்ல வேலை என்ன உடுத்த உடுப்பட வேலை என்ன வெறும் ஏமாத்தத்துடைய ஒரு வாழ்க்கையில நானும் நீங்களும் வாழ்வோம் ஏமாத்து கொண்டிருக்கிறான் செய்தானுகளை என்னென்னமெல்லாம் செஞ்சு கொண்டிருக்கிறோம் ஆனா ஒரு நாளைக்கு எனக்கு மௌத்து வரப்போகுது மௌத்துக்கு முன்னால இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கைய நாங்க ஒவ்வொருவரும் பயன்படுத்தும் வாலிபர்கள்